வணக்கம், நான் பரஞ்சோதி பாண்டியன், தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், களப்பணியாளர், ரியல் எஸ்டேட் தலைவர். நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்ன அப்படின்னா, ஒரு கிரைய பத்திரம் போடும்போது பணம் வாங்கவே இல்லை, அதாவது பணம் வாங்காமல் கிரைய பத்திரம் நீங்கள் போடுறீங்கன்னா தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படின்னு தான் பார்க்கணும். என்னடா இது, யாரா இது பணம் வாங்காமல் கிரைய பத்திரம் போடுவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். பல பத்திரங்கள் வந்து பணத்துக்காக தான் நடக்குது அப்படின்றத நம்பிடாதீங்க. நிறைய கள அனுபவப்படி நான் என்ன சொல்கிறேன்னா, பணத்துக்காக, அதாவது பணம் கொடுத்து கிரைய பத்திரம் போடுறாங்க இல்லையா, கிரையன்றது ஒரு கன்சிடரேஷன் இருக்கணும், அப்படி இருந்தால் தான் நடக்குது அப்படிலாம் கிடையாது. ஆனால் கள நிலவரம் எப்படி இருக்குதுன்னா, நிறைய பத்திரங்கள் மனிதர்கள் எமோஷ்னல்ஸ், மனிதர்கள் இர்ரேஷனல், மனிதர்கள் உணர்ச்சி வசப்பட்டவர்கள். அதனால் வந்து என்னென்னா வந்து லீகலாக கிரையம் நடக்குதான்லாம் கவலைப்பட மாட்டாங்க. நிறைய கிரயங்கள் எமோஷ்னலாக தான் நடக்குது. அப்போ எமோஷ்னலாக நடக்கும்போது கொஞ்சம் லீகலாக சில இடத்துல கோட்டை விட்டுட்டு அப்புறம் தவிப்பாங்க. அதனால் அவங்களுக்காக இந்த அட்வைஸு, இந்த காணொளி நிச்சயம் பயன்படும். இப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு நண்பர், உதாரணங்கள் தான், ஆனால் பேர் குறிப்பிடலை. ஒரு நண்பர் வந்து ஒரு 60 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டி ECRல இருக்குது, கிழக்கு கடற்கரை சாலையில் இருக்குது. அதில் 60 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை விற்கிறாரு. 20 லட்ச ரூபா தான் கொடுத்துருக்காங்க, மீதி 40 லட்ச ரூபா அப்புறமா தரேன்றாங்க. இந்த 20 லட்ச ரூபா மீதி ஆனால் கிரைய பத்திரம் போட்டு கொடுத்துருங்க அப்படின்றாங்க. இவங்களுக்கு 20 லட்ச ரூபா இப்போ அவசரம். சிலர்லாம் இந்த வெந்நீரில் ஊற்றிக்கிட்டு இருப்பாங்க, இந்த இப்போதைக்கு 20 லட்சம் கிடச்சா கூட போதும், அப்புறமா நீ பொறுமையாக கூட கொடு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ அவங்க பேசுவாங்க, நீ 20 லட்ச ரூபா இப்போ நான் கையில் இருக்க நான் கொடுத்துட்றேன், மீதி 40 லட்ச ரூபா நீ எனக்கு கிரையம் போட்டு கொடுத்துரு, கொடுத்ததுக்கப்புறம் நான் பெரட்டி நான் ஏதோ இதை வச்ச லோன் பண்ணி ஏதோ ஒரு பிளான் பண்ணி உனக்கு கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எமோஷ்னலான டீலு. இந்த மாதிரி டீலில் இந்த மாதிரி அவசரத்தில் இருக்கிறது, அதாவது இவங்களுக்கு காசு அவசரம், அந்த அவசரத்தில் இவங்க வந்து பத்திரம் போடணும் அப்படின்னு அவங்க சொல்லிவிடுவாங்க. நான் போட்டுருவாங்க, கிரைய பத்திரமும் போட்டுருவாங்க. இது ஒரு டைப். அதாவது இவங்களுக்கு காசு அவசரம், அதனால் பத்திரம் போட்டுருவாங்க. கொஞ்சம் காசு இப்போதைக்கு கிடைச்சாலே போதும் அப்படின்ட்டு. இன்னொரு கேஸ் இருக்குது. அது என்ன கேஸுனா, ஆல்ரெடி லேண்டு லிட்டிகேஷனில் இருக்கும். டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பொசஷனில் வேறு ஆள் இருப்பாங்க, டாக்குமெண்ட் படி இவங்கக்கிட்ட இருக்கும், அதாவது ஆவணங்கள் படி உரிமை இவங்கக்கிட்ட இருக்கும், பொசஷன் வேறு இடத்துல இருக்கும். இப்போ இதை தீர்த்து தரேன், அதை சரி பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன், இதை பண்ணி தரேன், கொஞ்சமாக காசு கொடுத்து ஏதாவது எனக்கு கிரையம் பண்ணி கொடு, இப்படி ஏதாவது ஒன்று சொல்லி என்ன பண்ணுவாங்க, உள்ளே இன்னொரு ஆள் வருவாங்க. நான் உங்களுக்கு பணம் கொடுத்துட்றேன், ஒரு ரேட்டு பேசிடுறேன், முடிச்சிடுறேன் அப்படின்னு. ஆல்ரெடி இது லிட்டிகேஷனில் இருக்கிறதுனால சொன்ன விலையை விட இப்போ வந்து ஒரு 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 10 லட்ச ரூபா இப்போ நான் கொடுத்துட்றேன், மீதி 40 வந்து நான் பண்ணி தந்துடுறேன், பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன், இப்படிலாம் அவங்க சொல்லுவாங்க, பிரச்சனையை பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு இந்த உள்ளே வரவங்க. அப்போது ஒரு கிரைய பத்திரம் போட்டுருவாங்க. அதாவது எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா முழுசாக பணம் வாங்காமல் யாரெல்லாம் கிரைய பத்திரம் போடுறாங்க அப்படின்னா, பலவீனமானவர்கள், அதாவது பண ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக பலவீனமானவர்கள் ரொக்கம் வாங்காமையே பணம் போடுறாங்க. ஏன்னா கிரைய பத்திரம் போடுறவங்க ஆளுமையாக, மேலாதிக்கமாக நான் பண்ணித்தரேன் அப்படின்ற மாதிரிலாம் இருப்பாங்க, சொல்லித்தரேன் அப்படின்லாம் இருப்பாங்க. இதே போல் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா அம்பாசமுத்திரம் பக்கத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும்தான் அந்த வீட்டில். அந்த வீட்டுக்கு தேவையான எல்லா வேலையுமே ஒரு நபர் செஞ்சிட்ருக்காரு. அப்புறம் அந்த வீட்டில் நிறைய ஹெல்ப்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால அந்த வீட்டில் ஒரு பிரச்சனையெல்லாம் தீர்க்கிறதுக்கு வீடு, நிலம், இந்த பத்திரத்தெல்லாம் வந்து எனக்கு பவர் கொடுங்க அப்படின்னு சொல்லி பவர் கொடுத்து அதுக்கப்புறம் அவன் கிரைய பத்திரம் போட்டு அது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு. அதாவது பலவீனமான, அதாவது பணம் வாங்கலை, எந்த கன்சிடரேஷனும் இல்லாமல் பிரச்சனை, அதில் இருக்கிற பிரச்சனையை நான் தீர்த்து தரேன் அப்படின்னு சொல்லி நட்பின் அடிப்படையில், அன்பின் அடிப்படையில், ஏதோ ஒரு அடிப்படையில் ஆளுமை செலுத்தி எழுதி வாங்கிடுவாங்க. நான் உங்களுக்கு சொல்ல வர்றது என்னென்னா, அதாவது பெரிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இந்த சின்ன பிரச்சனையில விட்டு கொடுத்துறது என்னன்னு அர்த்தம்னா, உள்ளதும் போச்சே நொல்லக்கண்ணா அப்படின்னு அர்த்தம். என்னது? அதாவது நான் 20 லட்ச ரூபா, அதாவது இன்னும் இன்னைக்கு 20 லட்ச ரூபா போதும் அப்படின்னு நினைக்கிறது, அந்த பிரச்சனை தீந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறது, இப்போதைக்கு இவரை நம்பினா இந்த நம்ம பிரச்சனையை விட்டு வெளியே வரலாம் அப்படின்னு சர்வைவல் மோடில் தன்னோட மனதை ஒரு பிரச்சனையை நோக்கி வச்சுக்குவாங்க. சர்வைவலாக அப்படியே முழு ஃபோக்கஸ் அதை நோக்கி தான் இருக்கும். அது வந்து நாங்கள் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கன்வர்ஜென்ட் ஃபோக்கஸ் அப்படின்னுவோம். அந்த கன்வர்ஜென்ட் ஃபோக்கஸ் இருக்குல்ல, அந்த ஒரே பாயிண்டில், அது ஒரே பாயிண்ட்ல இருந்தால் சுற்றி வேறு எந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் வெளியே தெரியாது. அப்போ கண் தெரியாது, கண்ணை மறைச்சிரும். அந்த டைவர்ஜென்ட் ஃபோக்கஸ் வந்து கண்ணை மறைச்சிரும். அதனால் சுற்றி இருக்கிறவங்களுக்கு இது சம்மந்தமாக ப்ராப்ளத்தை நான் சால்வ் பண்ணுறேன், இதை நான் சரி பண்ணுறேன், இப்படி பண்ணுறேன்னா அவங்க பேச்சு அப்படியே கேட்கும். அப்போது அதை தான் அவங்க பலமாக எடுத்துக்கிட்டு அவங்கள கொண்டு போய் பத்திரம் போடுறதுக்கான வேலையை அவங்க செய்கிறாங்க. எப்போவுமே டைவர்ஜென்ட் ஃபோக்கஸில் இருக்கணும். இப்படி இப்படி பார்க்கணும், நடுவில் ப்ராப்ளத்தை வைக்கணும். ரைட்டு, லேண்டு ப்ராப்ளம், வீட்டு ப்ராப்ளம், சொத்து ப்ராப்ளம் வைக்கணும். அப்போ தான் ஆப்பர்ச்சுனிட்டி வெளியே தெரியும், அதை எடுத்து அதை சரி பண்ணலாம். இதுதான் மெயின் விஷயம். இங்கே விட்டுருவாங்க நம்ம ஆளுங்களுக்கு, அது வராது. ஏன்னா அவங்க மைண்ட் வந்து முழுக்க முழுக்க தப்பிக்கும் மனநிலைக்கு வந்துருச்சு. ஒன்று ஃபைட் பண்ணணும் அல்லது ஃப்ளைட், தப்பிச்சு ஓடணும் அப்படின்ற மாதிரி மனநிலைக்கு அது வந்துருச்சு. அதனால் வந்து ஆளுமையாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தெரியும், அவங்க உங்களுக்கு வழிகாட்டணும்னு நினைப்பாங்க, செய்வாங்க. நீங்கள் கிரையம் கொடுங்க, நான் வந்து கிரையம் கொடுக்க வேண்டாம், பணம் வாங்காமல் இல்லாட்டி பாதி பணம் பெற்றுக்கொண்டு கிரையம் கொடுங்க, ஆனால் லீகலாக ஒரு ஓல்டு வைங்க. அதை தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். அது என்ன லீகல் ஓல்டுனா, இப்போ வந்து ஒரு 50 லட்ச ரூபா சொத்தை வந்து 25 லட்ச ரூபா கொடுத்துட்டாங்க, மீதி 25 லட்ச ரூபா தரணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து உள்ள கிரையத்தில் வந்து வழிகாட்டி மதிப்பில் தான் நம்ம பத்திரம் போடுவோம்.
ஃபுல் 50 லட்ச ரூபா கன்சிடரேஷனில் நம்ம பத்திரம் போட மாட்டோம். அப்போது தெளிவாக உருப்படியாக அதை ஒரு டிராஃப்டில் எழுதிக்கங்க. எழுதிக்கிட்டிங்கன்னா நல்லது. அதுக்கப்புறம் எழுத மசிலெல்லாம் ஒத்துக்கலைன்னா நீங்கள் அப்புறம் நீங்கள் முடிவு எடுத்துக்கோங்க. ஆனால் அடுத்து எப்படி எவ்வளோ நாள் கழித்து கூட தரேன்னு சொல்கிறான்ல, பத்திரம் முடிச்சு 2 மாதமோ 3 மாதமோ அதை தெளிவாக எழுதிக்கலாம். அல்லது அந்த தொகைக்கு ஏதாவது வந்து நீங்கள் கொடுத்த மாதிரி கடன் பத்திரம், அதாவது ஏதாவது ப்ராமிசரி நோட்டோ ஏதாவது ஒரு கடன் உறுதி சீட்டோ ஏதாவது ஒன்று முடிஞ்சால் வாங்கிக்க, முடிஞ்சால் வாங்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அந்த பைசாவுக்கு ஒரு லீகல் ஹோல்டு இருக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட். அடுத்து பத்திரம் தாக்கல் செய்யும் போது நீங்கள் தான் தாக்கல் செய்யணும். அதாவது பத்திரம் அவங்க கிரையை வாங்குறாங்கல்ல, அவங்க பதிவுத்துறை தாக்கல் செய்யக்கூடாது, நீங்கள் தாக்கல் செய்யணும். தாக்கல் செய்யும்போது தாக்கல் செய்பவர் நீங்கள், பத்திரம் வாங்குபவர் நீங்கள். கிரைய பத்திரம் பத்திரம் வேறு யாரும் வாங்க விடக்கூடாது. பத்திரம் வாங்குபவர் நீங்கள், வேறு யாருக்கும் பவர் ஏஜென்ட்டுக்கிட்ட நீ வந்து நீ பிஸியாக இருப்ப, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு யாராவது சொன்னாலும் நான் வந்து வாங்கிக்கிறேன், அவ்வளோதான். பத்திரம் நீங்கள் வாங்கிக்கணும், பத்திரம் உங்கள் கையில் இருக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கங்க. கன்சிடரேஷன் வாங்கலை லேட்டாகுது அப்படின்னா தாக்கல் நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா, பத்திரத்தை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா, நான் பணம் வாங்கலை, இப்போ பணம் ஒரு அடுத்த ஒரு வாரத்துலேயே தரேன், 10 நாளில் தரேன்னு சொல்லி தரல அப்படின்னா இம்மிடியட்டாக இந்த மாதிரி நம்ம பேசணும், இந்த மாதிரி நான் பண்ணோம், உடனே நீங்கள் வந்து அந்த ஆவணத்தையும் சொத்தையும் ஒப்படைக்காததாக ஆகிடும். ஒப்படைக்காத இடம் நீதிமன்ற தீர்ப்புகள் இருக்குது. அதாவது ஆவணத்தை ஒப்படைக்காமல் இருந்துட்டால், வந்து கன்சிடரேஷன் இல்லாதனால அது சேல் இல்லை அப்படின்னு நீதிமன்றம் மூலமாக ரத்து செய்யவோ சேலஞ்சு பண்ணவோ முடியும். ரத்து செய்யவோ சேலஞ்சு பண்ணவோ முடியும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் வந்து பிடி இல்லாமல், ஹோல்டு இல்லாமல் பாதி பணத்தை கொடுத்துக்கிட்டோம் பாதி பணம் கொடுத்துட்டோம் பத்திரம் போடுறத பண்ணாதீங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய செய்தி. மறுபடியும் சொல்கிறேன், கிரைய பத்திரம் பண்ணும்போது பணம் பாதி பணம் பெறாமலோ அல்லது பணம் பெறாமலோ பத்திரம் கொடுக்குறீங்கன்னா வந்து ஏதாவது ஒரு பக்கம் வந்து கடன் உறுதி சீட்டு மாதிரி ஒன்று வாங்கிக்க பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த பத்திரத்தை நீங்கள் தாக்கல் செய்யுங்க, பத்திரத்தை நீங்கள் தாக்கல் செய்யுங்க, பத்திரத்தை நீங்கள் தான் பெறுவதற்கான உரிமையை பெறுங்க, பத்திரத்தை கொடுக்காதீங்க. அப்போ தான் வந்து நாளைக்கு நீதிமன்றம் மூலமாக போகும்போது வாய்ப்பு இருக்கும். நிறைய நண்பர்கள் பத்திரம் தாக்கல் செய்கிறதுலேருந்து எல்லாத்தையும் அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு சேல் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு வக்கீல் கீக்கில்லாம் போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் போய் பர்சனலாக பேசி பேசி சொத்தை பணத்தை வாங்குறதுக்கு வேலை பார்த்துட்டு இருக்காங்க, வருத்தப்படுறாங்க. அதனால் வந்து நிச்சயம் நண்பர்கள் அனைவரும் வந்து இது போல் சிக்கலில் யாராவது மாட்டியிருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு பரிந்துரைங்க. என்னோடய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், என்னோடய வீடியோவில் இருக்கிற கருத்துக்கு ஃபீட்பேக் கொடுங்க. சொத்துக்கள் சேரட்டும், ஐஸ்வர்யம் பெருகட்டும். நன்றி, வணக்கம்.